Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் வாழ்க்கையில் இப்பொழுது என் நிலை உன்னை ஒருவர் நினைப்பதைத்தான் இப்பொழுது வெளிப்படையாக கூற வந்தேன். சற்று வேதனையாகத்தான் இருக்கும், ஆனால் உண்மையை புரிந்து கொள்வது அவசியம்தானே. வாழ்க்கையில் நீ ஒருவரின் மீது மிகுந்த அன்போடும் பாசத்தோடும் எதிர்பார்த்து காத்திருக்கிறாய். நீ கொடுக்கும் அன்பை எதிரே இருக்கும் அவர்களுக்கு திரும்ப கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறாய். ஆனால் அதில் உனக்கு தோல்வித்தான் மிச்சமாக போகிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் உன்னுடைய வாழ்க்கையை எப்படி அடுத்த அடி எடுத்து வைப்பது என்ற சோகத்தில் மூழ்கி இருக்கிறாய். நினைத்தது நடக்கவில்லை, கேட்டது கிடைக்கவில்லை, வாழ்க்கையை எனக்கு வெறுப்பாகி போய்விட்டது என்று வெறுமையை அனுபவித்து வரும் இடத்தில் இன்று உண்மையை சொல்ல வந்துள்ளேன். எதிர்பார்ப்பு என்பது இருக்கும், ஆனால் அன்பு வைக்கும் என்று நினைத்தால் அது உன் கடமையாக நினைத்து அந்த அன்பை வைத்துவிடு. அதையே எதிர்பார்ப்புக்காக அன்பை வைத்தாய் என்றால் அது உனக்கு திரும்ப கிடைக்காது. மீண்டும் வற்புறுத்தினால் அது உனக்கு கட்டாய அன்பாகத்தான் இருக்குமே ஒழிய உண்மையான அன்பு கிடைக்காது என்பதனை புரிந்து கொள். உனக்கு எதிரே நிற்கும் அந்த மனிதரின் உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு மேலாக நீ அன்பு வைப்பதுதான் நல்லது என்று நான் சொல்கின்றேன். எல்லோரும் மீதும் நீ அன்பு வைத்துவிட்டு அந்த அன்பு எனக்கு திரும்ப கிடைக்கவில்லை என்று வீணான கவலையோடு நீ இருப்பதை நிறுத்திவிட்டால்தான் உன் வாழ்க்கை செழிப்பாகும். இல்லாத அன்புக்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்காமல் இருக்கும் அன்பை பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை சுமூகமாக நடத்திச் செல். உன்னை வேண்டாம் என்று நினைப்பவர்களுக்கு எப்பொழுதும் நீ தேவைப்பட மாட்டாய் என்பதனை புரிந்து கொள். வெறுக்கிறார்கள் என்று தெரிந்தால் ஒதுங்கிவிடு. மேலும் மேலும் சென்று உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உன் நிலையிலிருந்து இறங்கிவிட்டால் உனக்கு எங்கே மதிப்பில்லாமல் உன் அன்பு யார் வேண்டும் என்று உனக்காக காத்திருக்கிறார்களோ அவர்களிடம் உன் அன்பை செலுத்து அதிகாரம் கிடைக்கவில்லை என்றால் வாழ்வில் உன்னை தோற்கடித்து வைத்து கொண்டே தான் இருப்பார்கள். அன்பு என்ற போர்வையை போர்த்தி கொண்டு போலியான அன்பை கொடுத்து கொண்டு உண்மையை புரிந்து கொண்டு உண்மையான வாழ்க்கையை தொடங்க ஆரம்பி. போலியான வாழ்க்கையையும் போலியான அன்பையும் நெஞ்சோடு விட்டுவிட்டு முழு மனதோடு இருக்கும் நல்ல அன்பை ஏற்றுக்கொண்டு வாழத் தொடங்கு என்று உனக்காக உனக்கு உதவி செய்ய என்றும் நான் இருப்பேன். போலிகளை நம்ப தொடங்கிவிட்டால் அந்த போலிகள் உன்னை ஏமாற்றிக் கொண்டே தான் இருப்பார்கள். அன்பு என்ற பெயரை சொன்னால் நீ கண்களை மூடி அன்பில் மூழ்கி விடுவாய் என்று அவர்களுக்கு தெரியும். அதனால் எப்போதும் கண்களை மூடி வைத்திருப்பார்கள். ஏனென்றால் கண்களை திறந்தால் அதுபோல் இன்று உனக்கு தெரிந்துவிடும் என்று விழித்துக்கொள். கண்களை மூடிக்கொண்டிருக்காதே, நல்லதல்ல. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.